ஒன்று சாமுவேல் அதிகாரம் ஐந்து அக்காலத்தில் இஸ்ரவேலின் கோத்திரங்கள் எல்லாம் எப்ரோனில் இருக்கிற தாவீதினிடத்தில் வந்து இதோ நாங்கள் உம்முடைய எலும்பும் உம்முடைய மாம்சமுமானவர்கள் சவுல் எங்கள் மேல் ராஜாவாயிருக்கும் போதே இஸ்ரவேலை நடத்தி கொண்டு போனவரும் நடத்தி கொண்டு வந்தவரும் நீரே கர்த்தர் என் ஜனமாகிய இஸ்ரவேலை நீ மேய்த்து நீ இஸ்ரவேலின் மேல் தலைவனாயிருப்பாய் என்று உம்மிடத்தில் சொன்னாரே என்றார்கள் இஸ்ரவேலின் மூப்பர் எல்லாரும் எப்ரோனிலே ராஜாவினிடத்தில் வந்தார்கள் தாவீது ராஜா எப்ரோனிலே கர்த்தருக்கு முன்பாக அவர்களோடே உடன்படிக்கை பண்ணின பின்பு அவர்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் தாவீது ராஜாவாகும் போது முப்பது வயதாயிருந்தான் அவன் நாற்பது வருஷம் ராஜ்யபாரம் பண்ணினான் அவன் எப்ரோனிலே யூதாவின் மேல் ஏழு வருஷமும் ஆறு மாதமும் எருசலேமிலே இஸ்ரவேலின் மேலும் யூதாவின் மேலும் முப்பத்து மூன்று வருஷமும் ராஜ்யபாரம் பண்ணினான் தேசத்திலே குடியிருக்கிற எப்போசியர் மேல் யுத்தம் பண்ண ராஜாவானவன் தன் மனுஷரோடே கூட எருசலேமுக்கு போனான் அவர்கள் இதிலே பிரவேசிக்க தாவீதினால் கூடாது என்று எண்ணி தாவீதை நோக்கி நீ இதற்குள் பிரவேசிப்பதில்லை குருடரும் சப்பானிகளும் உன்னை தடுப்பார்கள் என்று சொன்னார்கள் ஆனாலும் தாவீது பிடித்தான் அது தாவீதின் நகரமாயிற்று எவன் சாதகத்தின் வழியாய் ஏறி எப்பூசியின் ஆத்துமா பகைக்கிற சப்பானிகளையும் குருடரையும் முறிய அடிக்கிறானோ அவன் தலைவனாயிருப்பான் என்று தாவீது அன்றைய தினம் சொல்லியிருந்தான் அதனால் குருடனும் சப்பானியும் வீட்டிலே வரலாகாது என்று சொல்லுகிறதுண்டு அந்த கோட்டையிலே தாவீது வாசம் பண்ணி அதற்கு தாவீதின் நகரம் என்று பேரிட்டு நாள் அடைந்தான் சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோடே கூட இருந்தார் தீருவின் ராஜாவாகிய ஈராம் தாவீதினிடத்தில் இடத்தில் தானாதிபதிகளையும் கேதுரு மரங்களையும் தச்சரையும் கல்தச்சரையும் அனுப்பினான் அவர்கள் தாவீதுக்கு ஒரு வீட்டை கட்டினார்கள் கர்த்தர் தன்னை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக திடப்படுத்தி தம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலி நிமித்தம் தன்னுடைய ராஜ்யத்தை உயர்த்தினார் என்று தாவீது கண்டறிந்தபோது அவன் எப்ரூனிலிருந்து வந்த பின்பு எருசலேமில் இன்னும் அதிகமான மறுமனையாட்டிகளையும் ஸ்திரீகளையும் கொண்டான் இன்னும் அதிக குமாரரும் குமாரதிகளும் தாவீதுக்கு பிறந்தார்கள் எருசலேமில் அவனுக்கு சம்முவா சோபாப் இப்பார் யப்பியா எலியாதா என்னும் பேர்களையுடைய குமாரர் பிறந்தார்கள் தாவீதை இஸ்ரவேலின் மேல் ராஜாவாக அபிஷேகம் பண்ணினார்கள் என்று பெலிஸ்தர் கேள்விப்பட்டபோது அவர்கள் எல்லாரும் தாவீதை தேடும்படி வந்தார்கள் அதை தாவீது கேட்டபோது ஒரு அரணிப்பான இடத்துக்கு போனான் பெலிஸ்தரோ வந்து ரெப்பாயின் பள்ளத்தாக்கிலே பரவியிருந்தார்கள் பெலிஸ்தருக்கு விரோதமாய் போகலாமா அவர்களை என் கையில் ஒப்பு என்று தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்த போது கர்த்தர் போ பெலிஸ்தரை உன் கையில் நிச்சயமாய் ஒப்பு என்று தாவீதுக்கு சொன்னார் தாவீது பாகால் பிளாசிமுக்கு வந்து அங்கே அவர்களை முறிய அடித்து தண்ணீர்கள் உடைந்தோடுகிறது போல கர்த்தர் என் சத்துருக்களை எனக்கு முன்பாக உடைத்து ஓடப்பண்ணினார் என்று சொல்லி அது நிமித்தம் அந்த ஸ்தலத்திற்கு பாக்கா பிராசிம் என்று பெயரிட்டான் அங்கே பெலிஸ்தர் தங்கள் விக்கிரகங்களை விட்டு ஓடிப்போனார்கள் அவைகளை தாவீதும் அவன் மனுஷரும் சுட்டெரித்தார்கள் பெலிஸ்தர் திரும்பவும் வந்து ரெப்பாயின் பள்ளத்தாக்கிலே இறங்கினார்கள் தாவீது கர்த்தரிடத்தில் விசாரித்ததற்கு அவர் நீ நேராய் போகாமல் அவர்களுக்கு பின்னாலே சுற்றி முசுக்கட்டை செடிகளுக்கு எதிரே இருந்து அவர்கள் மேல் பாய்ந்து முசுக்கட்டை செடிகளின் நுனிகளிலே செல்லுகிற இறைச்சலை நீ கேட்கும்போது சீக்கிரமாய் எழும்பிப்போ அப்பொழுது பெலிஸ்தரின் பாளையத்தை முறிய அடிக்க கர்த்தர் உனக்கு முன்பாக புறப்பட்டிருப்பார் என்றார் கர்த்தர் தாவீதுக்கு கட்டளையிட்ட பிரகாரம் அவன் செய்து பெலிஸ்தரை கேபா துவக்கி கேசேர் எல்லை மட்டும் முறிய அடித்தான்